மார்கழி மாதம் என்பது தட்சிணாயன காலத்தின் நிறைவான மாதமாகும். இதை தேவர்களின் மாதம் என்றும் சொல்வதுண்டு. இது இறை வழிபாட்டிற்கான மாதம் என்பதால் சுப காரியங்கள் எதுவும் இந்த மாதத்தில் நடத்தப்படுவது கிடையாது. சைவ வைணவ பாகுபாடு இல்லாமல் அனைத்து ஆலயங்களிலும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் திருப்பாவை, திருவெம்பாவை பாடல்கள் பாடி வழிபடும் காலமாகும். மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து பஜனை செய்தல், கோலமிடுதல் ஆகியவற்றிற்கு அறிவியல் ரீதியாகவும் பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. குளிர்காலத்தின் ஆரம்ப காலமாக சொல்லப்படும் மார்கழி மாதத்தில்தான் பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி விழாவாகவும் சிவனுக்குரிய ஆருத்ரா தரிசன விழாவாகவும் நடத்தப்படுகிறது. பல சிறப்புகள் கொண்ட இந்த தெய்வீக மாதத்தில் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்தால் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கும். மார்கழி வழிபாடு. மார்கழி மாதம் என்பது மிகவும் புண்ணியமான காலமாகும். தமிழ் மாதங்களிலேயே இந்த மாதத்தில்தான் நாம் செய்கின்ற வழிபாடுகள், பிரார்த்தனைகள் அனைத்தும் பல மடங்கு அதிகமாக பலன்களை தரக்கூடியது. மார்கழியின் முப்பது நாட்களும் ஒரே ஒரு வழிபாட்டினை நம்முடைய வீட்டில் தவறாமல் செய்து வந்தால் நம்முடைய வாழ்விலும் வீட்டிலும் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளர்ச்சியும் மலர்ச்சியும் ஏற்படும். மிக எளிமையான இந்த வழிபாட்டினை செய்வதால் பல புண்ணியங்கள் நமக்கு கிடைப்பதுடன் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். கஷ்டத்தை போக்கும் வழிபாடு. மார்கழியின் முப்பது நாட்களும் காலையில் பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் பூஜை செய்ய வேண்டும். வீட்டிற்குள் பூஜை அறையில் பூஜை செய்வதற்கு முன் வீட்டு வாசலில் சிறிய வழிபாடு ஒன்றை செய்ய வேண்டும். வாசலில் சாணத்தால் மெழுகி பச்சரிசி மாவினால் கோலமிட வேண்டும். கிராமத்தில் இருப்பவர்களுக்கு சாணம் எளிதாக கிடைக்கும். நகரத்தில் இருப்பவர்களும் சாணம் கிடைக்க வாய்ப்பு இல்லாதவர்களும் மஞ்சள் தூளில் சிறிது பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காயை பொடி செய்து கலந்து சாணத்தால் மெழுகுவதைப் போல வாசலில் மெழுகி அதன் மீது கோலமிட வேண்டும். புண்ணியம் தரும் கோலம்.
வாசலில் அரிசி மாவினால் கோலமிடுவது மிகப்பெரிய புண்ணிய பலனை பெற்றுத்தரும். அரிசி என்ற சொல்லில் அரி என்பது பெருமாளையும் சி என்பது சிவனையும் குறிக்கக்கூடியதாகும். அரியும் சிவனும் ஒன்றாக இணைந்து இருக்கும் அரிசி மாவினால் கோலமிடுவது வீட்டிற்கு தெய்வீக தன்மையை தரும். அதோடு அரிசி மாவினால் கோலமிடும் போதும் அந்த மாவினை எத்தனை எறும்புகள் சாப்பிடுகின்றனவோ அத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கிய பலன் கிடைக்கும். அதோடு காவி நிறத்தில் பட்டையடித்து கோலமிட வேண்டும். மகாலட்சுமி அருளை தரும் தீபம். பிறகு வீட்டின் நிலைவாசலில் குறைந்தது இரண்டு அகல் விளக்குகளில் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த அகல்களில் பசுநெய் ஊற்றி தாமரை தண்டு திரி மற்றும் பஞ்சுத்திரி இரண்டையும் இணைத்து தீபமிட வேண்டும். அகலில் ஊற்றிய நெய்யுக்குள் பிரியாணிக்கு பயன்படுத்தும் அன்னாச்சி பூ ஒன்றையும் போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். பிறகு வாசலில் கோலத்திற்கு அருகில் அல்லது நிலைவாசலுக்கு அருகில் சந்தன ஊதுபத்தியையும் ஏற்றி வைக்க வேண்டும். இது ராகுவின் அடையாளமாகும். இவ்வாறு செய்து வழிபடும் வீட்டிற்கு மகாலட்சுமி தானே விரும்பி வருவாள் என்பது ஐதீகம். வாழ்வில் வளர்ச்சி ஏற்பட வாசலை நன்கு அலங்கரித்து இந்த வழிபாட்டினை செய்த பிறகு வீட்டிற்குள் சென்று விளக்கேற்றி வாசனையான மலர்களால் சுவாமி படங்களை அலங்கரித்து வாசனையான ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி காட்டி பூஜை செய்ய வேண்டும். முடிந்த நாட்களில் பெருமாளுக்கு வெண்பொங்கல் செய்து படைத்து வழிபடலாம். ஆண்டாளின் படத்தை வீட்டில் வாங்கி வைத்து திருப்பாவை பாசுரங்கள் பாடி வழிபடலாம். மார்கழியின் முப்பது நாட்களும் தவறாமல் இந்த வழிபாட்டினை செய்வதால் வாழ்வில் உள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் நடக்க துவங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.